ரியல் எஸ்டேட்டின் கசப்பான உண்மை. 2025இல் ஒரு வீடு வாங்குவது மோசமான ஃபினான்ஷியல் மிஸ்டேக்காக இருக்கலாம். நீங்கள் 1 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கினால், முதல் வருடமே ரெஜிஸ்ட்ரேஷன், புரோக்கர் ஃபீஸ், வட்டி என கிட்டத்தட்ட 20 லட்சம் மறைமுகமாக இழக்கிறீர்கள். 20 வருடங்களில் 1 கோடி ரூபாய் வீட்டுக்காக வங்கிக்கு நீங்கள் செலுத்தும் மொத்த இஎம்ஐ தொகை 2 கோடி ரூபாய். இது தெரியுமா? வீட்டின் விலை எப்பவும் உயரும் என்ற வாதம் கடன், பணவீக்கம், வரிகளை கணக்கில் கொண்டால் உண்மையில்லை. உண்மையான லாபம் மிகக் குறைவு. கணக்கீடு இதோ. 1 கோடி வீடு வாங்கினால் 20 வருடங்களில் உங்கள் இறுதி லாபம் 2 கோடி ரூபாய். ஆனால் அதே பணத்தை வாடகைக்கு இருந்து 12% வருமானத்தில் முதலீடு செய்தால் உங்கள் லாபம் 3 கோடி ரூபாய். வாடகைக்கு இருப்பது ஒரு புத்திசாலித்தனமான நிதி முடிவாக இருக்கும். ஆனால் சேமித்த பணத்தை நீங்கள் தவறாமல் இன்வெஸ்ட் செய்தால் மட்டுமே. இல்லாவிட்டால் பெரிய இழப்பு. நீங்கள் வீடு வாங்க வேண்டும் என்றால் இந்த நான்கு விஷயத்தை செக் பண்ணுங்க. 1. இஎம்ஐ உங்கள் வருமானத்தில் 30% மேல் போகக்கூடாது. 2. 20% முன்பணம் சேமித்திருக்க வேண்டும். 3. 2 வருட இஎம்ஐக்கு அவசர கால நிதி வேண்டும். நான்காவது, வீட்டின் விலை குறையவும் வாய்ப்புள்ளது என்பதை ஏற்க வேண்டும். நீங்கள் எந்த முடிவை எடுக்கப் போகிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இத பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும் ஆர்வம் இருந்தா, ஒரு 5 நிமிஷம் ஃபுல் வீடியோ சேனல்ஸ்ல இதே டாபிக்ல இருக்கு. கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லனா நாளைக்கு நான் போடுற வீடியோவை நீங்க மிஸ் பண்ணுவீங்க.